John Cena and C M Punk ninety கிட்ஸ்லாம் இல்லைங்க, டூ கே கிட்ஸுக்கே பார்த்தீங்கன்னா ஜான்சனா அண்ட் சிஎம் பாங்கோட மூமெண்ட்டை மறக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு பிரமாதமான ஃபியூடு, ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போட்ட தருணங்கள்லாம் இன்னும் கண்ணுக்குள்ளே வந்து நிற்கிது. இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஜான்சனா தன்னுடைய ஃபெரவர் மேட்சுக்கு வந்துட்டார். சிஎம் பாங் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ராயல் ரம்பிள் வெற்றி பெறணும், ரசல்மேனியாவுக்கு போகணும்னு சொல்லிட்டு அவரும் ஒரு பிக்கஸ்ட் குறிக்கோளும் வச்சுருக்காரு. ரெண்டு பேரும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு புறம் சண்டை போடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாலும் ரசிகர்களுடைய பெரும்பான்மையான ஓட்டு என்னன்னா ஜான்சனா அண்ட் சிஎம் பாங் ரெண்டு பேருமே ஹெவி வெயிட் சாம்பியனாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கணுங்க. அது அதாவது ஜான்சனா ஒருவேளை ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணால் C M Punk undisputed universal champion, world heavyweight சாம்பியன்னா John Cena undisputed universal champion. இப்படி ரெண்டு பேரும் ஒவ்வொரு முனையில் சாம்பியனாக இருக்கணும் அப்படிங்கிறது ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பு. இது நடக்குமான்னு கேட்டிங்கன்னா நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில ரெஸ்லிங் செய்திகளை பற்றி நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம், பார்க்காதவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அண்ட் தொடர்ந்து வீடியோ பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.